சரி, கணவர் கட்டுப்பட்டு வாழ்ந்தா சொர்க்கத்தின் எந்த வாசல் வழியாக வேணா போயிடலாம். அந்த கணவன் என்ன மாதிரியான கணவனா இருக்கணும்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? என்னை கல்யாணம் பண்ணும்போது எனக்கு மகர் கொடுத்து தான் கட்டுனாங்க. எங்க அம்மா வீட்டுல இருந்து ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட வாங்கல. என் கூட சண்டையே போட மாட்டாங்க. சண்டை போட்டாலும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. கெட்ட வார்த்தை பேசி அதுக்கு அர்த்தம் எடுத்தா குடும்பத்துல வாழ முடியாதா? அதனால நான் கெட்ட வார்த்தைக்கு அர்த்தம்லாம் எடுக்கிறது இல்லை. அடிக்கவெல்லாம் மாட்டாங்க. எப்பயாவது கோவம் வந்து அடிச்சாலும் மிதிக்கவெல்லாம் மாட்டாங்க. வீட்டை விட்டு போடி, உங்க அம்மா வீட்டுக்கு போடி, வாயை மூடிட்டு நீ ரூம்குள்ள போடி, எனக்கு எல்லாம் தெரியும், பொம்பளை மாதிரி இரு, அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. என்கிட்ட எல்லா ஆலோசனையும் கேட்பாங்க. வட்டிக்கு எங்கேயுமே கடன் வாங்க மாட்டாங்க. சண்டை போட்டு என்னோட அனுமதி இல்லாம என் மனசையும் கஷ்டப்படுத்திட்டு என்னுடைய உடலை அடைவதற்கு முயற்சி செய்ய மாட்டார். ஏழைகளின் மீது கருணை கொள்கிறார், நிறைய தான தர்மங்கள் செய்கிறார், ஒழுவோடு இருப்பார், ஒழுவோடு உறங்குவார். பீடி சிகரெட் தண்ணின்னு எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. கண்ணியம் மிக்கவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான். நீச புத்தி கொண்டவன் எவனோ அவன் தன் மனைவியை கேவலப்படுத்துவான். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த சத்திய வாக்கு.